கோவை மண்ணின் தங்கம், கோவை மண்ணின் தங்கம், டாக்டர் கரைபடாத சிங்கம். ஆதிக்க சாதியரை வேறறுத்த தலைவரையா, ஆதிக்க சாதியரை வேறறுத்த தலைவரையா, அன்பாலே மக்கள் மனதில் வாழுகின்ற டாக்டர் ஐயா, அன்பாலே மக்கள் மனதில் வாழுகின்ற டாக்டர் ஐயா. கோவை மண்ணின் தங்கம், கோவை மண்ணின் தங்கம், டாக்டர் கரைபடாத சிங்கம். மாஞ்சோலை கொடுமைகளை நாடறிய செய்தாரம்மா, மாஞ்சோலை கொடுமைகளை நாடறிய செய்தாரம்மா. மாண்டு போன போராளிக்கு தீர்வுதனை கண்டாரம்மா, மாண்டு போன போராளிக்கு தீர்வுதனை கண்டாரம்மா. மேககருகருக்க மின்னிருக்க ஒட்டிருக்க, மேககருகருக்க மின்னிருக்க ஒட்டிருக்க, மின்னல் கொடி போல எங்கு வாராரையா கிருஷ்ணசாமி, மின்னல் கொடி போல எங்கு வாரார் டாக்டர் கிருஷ்ணசாமி, மின்னல் கொடி போல எங்கு வாரார் டாக்டர் கிருஷ்ணசாமி.
ஆராத்தி எடுத்துக்கிறட்டேன். மெதுவா மெதுவா.
ஏ பையா, ஏய் ஏய்
மெதுவா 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 மெதுவா.
லேசா லேசா.
ஓவராலா ஓவராலா ஓவராலா.
ஏய் கிட்டத்துல பாக்கத்தீங்க.
கிட்ட போவனா தள்ளியே நில்லுங்க, தள்ளியே. போதும் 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 போதும். மைக் எடுக்கப்பா,
சரி சரி, உள்ள போட்டேன்.
கொடியேற்றிடுவாங்க.
கொடி ஏத்த சொல்லுங்கப்பா. ஏய் உள்ள போட்டு ராஜா, உள்ள கூட்டி போ. உள்ள உள்ள கூட்டி போங்க.
கொடியேத்தட்டும். மெதுவா மெதுவா, விலகி விட, விலகு விலகு.
ஏய் அங்க முன்னாடி இருந்துச்சு.
டாக்டர் ஐயா, டாக்டர் ஐயா, டாக்டர் ஐயா.
வணக்கம் வணக்கம். உள்ள போதேப்பா வந்து. எல்லாரும் கை தட்டுங்கப்பா.
நமது கிராமத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய தேவேந்திரகுல சமூக மக்களின் ஒப்பற்ற தலைவர், தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களுடைய அரசியல் அதிகாரம் அன்போடு
உதிர்வதில்லை, நங்கூரம் காட்டடித்தால் நகர்வதில்லை. அதை போல் நம்ம ஐயா, நம்ம சமுதாய தலைவர் எப்பொழுதும் குறைய போவதே இல்லை. பொன்னாடையை கிராமத்தின் சார்பாக போற்றுகிறேன்.
கருப்பையா அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவப்படுவார்கள். பெண்கள்லாம் முன்னாடி வாங்க, கொஞ்சம் எல்லாரும் பெண்கள் முன்னாடி வாங்க.
மகளிர் அணி யாரு? எல்லாருமே இருக்கிறாங்க. மகளிர் அணிக்கு ஒரு செயலாளர் வேணும். யாரு நல்லா இளைஞர் அணிக்கு ஒரு செயலாளர், இளைஞர் அணி, இளைஞர் அணியா? மைசனர், மைசனர் திருவண்ணாச்சா? பேரு ராமச்சந்திரன். இளைஞர் அணி. பாக்கி எல்லாமே கொஞ்சம்.